நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே தவெகவில் இருந்து செய்தி தொடர்பாளர் திரு வீர விக்னேஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜயோடைய முதல் பொலிட்டிக்கல் மூவாக பார்க்கப்படுகிற ஒரு விஷயம் வந்து நேற்று முந்தா நாள் வந்து அவருடைய பிறந்த தினம் அன்னைக்கு போய் பெரியார் திடலில் மாலை அணிவிக்கிறார் பெரியாருக்கு. இது எப்படி சார் புரிஞ்சுக்கிட்டு?
எப்படின்னா, எங்கள் தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு தத்துவார்த்த கருவூலமாக நாங்கள் பெரியார் அவர்களை பார்க்குறோம். அவர் வாழ்ந்த மகாத்மா காந்திக்கு எப்படி ஒரு சவர்மர ஆசிரமோ அது மாதிரி பெரியார் அவர்கள் வாழ்ந்த அவர் மூச்சுக்கால் பட்ட முத்து கத்துப்பட்ட அவர் கால் தடம் பட்ட இடத்துக்கு எங்கள் தளபதி அவர்கள் வந்து பெரியார் எப்படி ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தாரோ அந்த மாதிரி அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறப்போ எங்கள் தளபதி அவர்களும் எந்த ஒரு கூட்டமோ இதுவோ இல்லாமல் எளிமையாக ஒரு நபர் ஒரு மாலை ஒரு பூ இது தட்டு அதோடு போய் அவருக்கு வந்து புகழஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்காங்க. எங்களோட தத்துவார்த்த கருவூலத்துக்கு எங்களோட மரியாதை.
விஜய் பொட்டெல்லாம் அழைச்சிட்டு போயிருக்காரோ சார்?
இப்போ நான் கூட தான் சாமி கும்பிடுவேன். பெரியாருங்கிறவர் வந்து அந்த அவர் இன்னைக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சோசியல் ரெவல்யூஷன் நடந்திருக்கு. அதாவது 1925லேருந்து இன்னைக்கு 2025 இந்த 100 ஆண்டுகளில் நான் 3 தளங்களில் பார்க்குறேன். ஒன்று வந்து பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன். இன்னைக்கு அனைத்து சமூகமும், அது ஓபிசியாக இருக்கட்டும், எம்பிசியாக இருக்கட்டும், எஸ்சி எஸ்டியாக இருக்கட்டும், இந்த சமூகங்களோட 100 ஆண்டு கால பொலிட்டிக்கல் வளர்ச்சியை பாருங்கள். அரசியல் ரீதியாக எம்பிஸா உள்ளாட்சி பிரதிநிதிகள்லேருந்து முதலமைச்சர் வரையும் ஒரு எம்பவர்மெண்ட் இருக்குது. அடுத்து வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வைஸ் நீங்கள் இன்னைக்கு மத்திய செக்ரட்டரிஸ் எடுங்க, 87 டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் எத்தனை பேர் வந்து ஓபிசி, எஸ்சி, எஸ்டி. இன்னும் 27% ரிசர்வேஷன் கொடுத்து 30 வருஷம் ஆகி போச்சு. 93 மண்டல் கமிஷன் அந்த இந்திரா சாஹ்னி கேஸ் வந்து 93. இன்னைக்கு வந்து 2024 30 வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் 7% கூட வந்து 2 டிஜிட் கூட வரல ஓபிசியோட அதிகாரிகளோட எண்ணிக்கை. டோட்டல் அதிகாரிகள் 7% கூட வரல. அப்போ இந்த அளவில் தான் வந்து சமூக நீதி வந்து power decentralisation, administration, political power மட்டும் பத்தாது, அட்மினிஸ்ட்ரேஷன்லையும் வேணும். அடுத்து வந்து எக்கனாமிக்கல். நீங்கள் வட இந்தியாவில் பாருங்க, பெரிய செல்வந்தர்கள் வேர்ல்டுக்கே 3வது இருக்கவங்க 4வது இருக்கவங்களாம் வருவாங்க. தமிழகத்தில் பாருங்க, அப்படி யாரும் இருக்காங்களா? பட் ஆனால் பெர் காபிட்டா இன்கம் தமிழகம் வந்து யூரோப்பியாவுக்கு ஈக்குவலாக வளர்ந்துருக்கு. பெர் காபிட்டா இன்கம் தான் முக்கியம். அந்த வளர்ச்சி வந்து அனைவருக்கும் பகிர்ந்து இருக்கு.
அப்ப திராவிடத்துடைய இந்த வளர்ச்சி ஓகே.
இல்லை, இந்த கொள்கை தான் முக்கியம். இந்த பெரியாருங்கிற ஒரு அவரோட கருத்தியல் தான் ரூட்டுன்னு சொல்றோம்.
இப்ப திராவிட கொள்கைன்னு போல நீங்க பெரியாரிய கொள்கை.
அவரோட பெரியாரோட அந்த கருத்தியல் தான். இப்போ நீங்க நான் பிராமின் மேனிஃபெஸ்டோன்னு ஆரம்பிச்சாங்க, பேர்ல கிடையாது, அவரோட கொள்கையில தான் இருக்கு. இப்போ சமூக நீதினு பேசுற பல பேர் கேஷ் சென்சஸ் எடுக்க மறுக்கிறாங்க. இதுல நீங்க சொல்ற மாதிரி லேபிள்ல மேட்ரு கிடையாது, நீங்க பண்ற செயல்ல தான் இருக்கு. இப்போ கேஷ் சென்சஸ் எடுக்க டிஎம்கே அரசு மறுக்குது, கேஷ் சர்வே எடுக்க கேஷ் சென்சஸ் மத்திய அரசு எடுக்க முடியும், இவங்க கேஷ் சர்வே எடுக்கணும். பீகார் அரசு எடுத்திருக்காங்களா, இவங்க ஏன் எடுக்க மறுக்கிறாங்க? இப்போ பிஜேபிக்கும் இவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. Two sides of the fake coin, டிஎம்கேயும் பிஜேபியும். சும்மா இவங்க ரெண்டு பேரும் மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணிக்கிட்டு மக்களை ஏமாத்துறாங்க.
சரி, இப்ப தவெகவோட சீமான் அவரு ரெண்டு பேரையுமே பிரிக்க முடியாத அளவுக்கு தம்பி வந்தா நான் சேர்த்துப்பேன் அப்படின்லாம் பெரிய பிரஸ் மீட் கொடுத்து, நீங்க பெரியார் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவருடைய உரையாடல்ல பெரிய மாற்றம் இருக்கு. ஏன் மறைமலை அடிகளுக்கு போல, ஏன் திருவிக்கா சிலைக்கு மாலை அணிவிக்கல அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்புறாரு.
ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி எங்களோட தத்துவ தலைமையாக இருக்கிற நபருக்கு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னைக்கு என்னோட பர்த்டேனா நாளைக்கெல்லாம் வாழ மாட்டேன்னு அர்த்தம் கிடையாது. இன்னைக்கு எங்களோட ஃபர்ஸ்ட் வெரி ஃபர்ஸ்ட் எங்கள் தத்துவ தலைமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்க அனைத்து தரவு திருவிக்கா அவர்களாக இருக்கட்டும், மருதிர் அவர்களாக இருக்கட்டும், ஜீரன் சின்னமலையாக இருக்கட்டும், தமிழ்நாட்டோட அனைத்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்க்கும் தமிழ் அறிஞர்களுக்கும் எங்களோட வணக்கம் செலுத்துவோம். தமிழ்நாட்டோட லீகசியை
அதுவும் நீங்க பயன்படுத்துற பேர்லாம் ரொம்ப அரசியல் நுட்பம் வாய்ந்த பேரா பயன்படுத்துறீங்க.
இல்லை, நான் தமிழ்நாட்டில் இருக்க எல்லாத்தையும் நான் சொன்னேன். எல்லா ஜோன்ஸ், அதாவது மறைமலை அடிகளாக இருக்கட்டும், இந்த தமிழ்நாட்டோட தமிழ் மொழிக்கும் தமிழ் சமூகத்துக்கும் சுதந்திர போராட்ட தியாகிகள் இவங்கெல்லாம் வந்து யாரும் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அப்ஜெக்டிவ்ல நான் பண்ணலை.
ஓகே.
பட் அவங்க சுதந்திர போராட்ட தியாகிகள் அந்தந்த ஏரியாவில் இப்போ 1906 முதல் அளவில் நம்ம வேலூரில் தான் சிப்பாய் மியூட்டினி நடந்திருக்கு. அதெல்லாம் நம்ம தவிர்த்து விட்டு ஒரு விஷயத்த பேச முடியாதுல்ல.
ஓகே.
சிப்பாய் மியூட்டினி நீ ஃப்ரீடம் மூவ்மெண்ட்டுங்கிறப்போ வேலூரில் இருக்க சிப்பாய் மியூட்டினி 1806 நடந்தது முக்கியமான விஷயம்.
அதான் சரி. இப்ப உங்களுடைய இந்த உரையாடல்ல இருந்து நம்மளால புரிஞ்சிக்க முடிகிறது, ஒரு தமிழை உள்ளடக்கிய ஒரு திராவிடம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய சித்தாந்தமா?
இல்லை, நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டினா அதற்கான ஒரு கொள்கை வரைவு இருக்கு.
ஓகே
அதில் நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், பெரியார் ஓட சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை, இந்த கொள்கையில் நாங்கள் டே 1லேருந்து எங்கள் தலைவர் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் பிப்ரவரி 2 முதல் அறிக்கையில நாங்கள் அதை கிளாரிட்டி பண்ணிட்டோம்.
ஓகே ஓகே ஓகே.
நீங்கள் அந்த வேர்டுல இருந்து நேற்று பெரியார் திடல் போனதுல இருந்து ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் வருதா? ஒரு நேர்கோட்டில் வர்றையா? அதில் இதுலேருந்தே உங்களுக்கு ஒரு பாயிண்ட் புரியுதுலா?
இப்ப திமுக, அதிமுக, தேமுதிக அது மாதிரி திராவிட கட்சிகளுடைய நீட்சி தான் இந்த தவெகவா?
இல்லை இல்லை, நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கங்க, don't compare uncomparable. இந்த விஷயத்தை பொறுத்தளவில் நாங்கள் ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக எமர்ஜ் ஆகும்னு சொல்கிறோம். நீங்கள் வந்து 1 2 3 டிஎம்கே ஒரு பெரிய பார்ட்டி தான், ஏடிஎம்கே ஒரு பெரிய பார்ட்டி தான், நாங்கள் அதை பற்றியே பேசுகிறேன். நாங்கள் சமூக நீதி, மதச்சார்பின்மை, ஜனநாயகம் இதுல வந்து கமிட்டடா இருப்போம்னு மக்கள்கிட்ட போறோம். மக்கள் தான் எங்களுக்கு எவ்வளோ அங்கீகாரம் தராங்கன்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்க வந்து ஒரு இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணி நம்ம கிடைக்காது. எவ்ரி பொலிட்டிக்கல் பார்ட்டியும் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்கு, எங்களுக்கான யூனிக்னஸ் இருக்கு. மக்கள் எங்களுக்கு ஒரு முதன்மை சக்தியா பிரைமரி ஃபோர்ஸ் அங்கீகாரம் தருவாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இப்ப சீமான் முன்வைக்கிற தமிழ் தேசிய அரசியல் அதற்கு நேர் எதிர்மாறா தவெகவோட அரசியல் இருக்கதா புரிஞ்சிக்க முடியுது. உங்களுடைய பார்வை தமிழ் தேசியத்திற்கு எதிரான ஒரு இதுதானா?
இல்லை, அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை பொறுத்தளவில் ஒரே ஐடியாலஜி எல்லா விஷயத்துலையும் டேனியல் அண்ணனுக்கும் எனக்கும் ஒரே கருத்து இருந்தால் நம்ம ரெண்டு பேரும் வேற வேற பொலிட்டிக்கல் பார்ட்டியாக செயல்படணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் டூ பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட்டில் இருக்கணும்னாவே என்ன அர்த்தம்னா நிறையா டிஃப்ரென்சஸும் இருக்கலாம், அதே மாதிரி கொஹிஷன்ஸும் இருக்கலாம். நம்ம ரெண்டு பேருக்கும் கருத்து ஒற்றுமை இருக்கலாம், மாறுபாடுகள் இருக்கலாம். பட் மாறுபாடுகள் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். அண்ணன் அவர்களும் வந்து பெரியாருக்கு வந்து மாலை வைத்து தப்புன்னு சொல்லலை, சீமான் அண்ணன் அவர்களும் நீங்கள் மற்றவங்களுக்கும் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, நாங்கள் பண்ணுவோம்னு சொல்கிறோம். அந்தந்த டைமில் பண்ணுவோம்.
இல்ல, அப்புறம் நிலவியல் சார்ந்த மக்களை வந்து அதாவது பிரிச்சு பார்க்க கூடாது அப்படிங்கிறதான பார்வை உங்க கட்சியிலிருந்து பார்க்கப்படுகிறது.
இல்லை, அது நாங்கள் ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம். ஜாதி, மதம், பிறப்பிடம், பாலினம் உட்பட எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் காமிக்கக்கூடாது.
அப்ப வந்து சீமானுடைய கொள்கைக்கு எதிராக தானே இருக்கீங்க?
இல்லை, அதுதான் எங்க கட்சியோட கொள்கை.
அப்ப நீங்க எதிராக தான் இருக்கீங்க.
இல்லை, எங்க கட்சியோட கொள்கை. நாங்க என்ன சொல்றோம்னா எங்க கொள்கையை தாங்க சொல்றோம். இப்போ நான் எங்க கொள்கையை சொல்றப்போ இதுதான் டிஃப்ரென்சஸ். நான் சொல்ற எல்லா விதத்துலையுமே இப்போ மதச்சார்பின்மையில் அண்ணன் அவர்களுக்கு ஒரு மாற்று கருத்து இருக்காது நம்புறேன். அதே மாதிரி மக்களாட்சி, ஜனநாயகம், சமூக நீதி, ஒரு 5 விஷயம் சொல்றப்போ ஒரு விஷயம் டிஃப்ரென்ஸ் வருது, இயல்பு தானே.
இல்ல, இப்ப ஒரு கூட்டணி எல்லாம் உங்க கூட வருவோம்.
இல்லை, நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா 1967ல சுதந்திரா பார்ட்டியும் லெஃப்ட் பார்ட்டிஸும் கூட்டணியில் இருந்தாங்க. விபி சிங் கவர்மெண்ட்ல வந்து பிஜேபியும் லெஃப்ட் பார்ட்டிஸும் அலைன்ஸ்ல இருந்தாங்க.
ஓகே.
எலக்ட்ரோல் அலைன்ஸ் வேற, ஐடியாலஜிக்கல் கமிட்மெண்ட் வேற. எலக்ட்ரோல் அலைன்ஸுங்கிறது ஒரு தொகுதி உடன்பாடு தான்.
இல்ல, இந்த இதுக்கு அப்புறமே சீமானுடைய பேச்சை கவனிக்கிறப்ப என்ன சொல்றாருன்னா விஜயோட
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா அண்ணன் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க, நீங்க இங்க போயிருக்கீங்க, அடுத்ததுக்கு போகணும்னு அவங்க கருத்தை சொல்றாங்க. எங்களுக்கான அஜெண்டா நாங்க தெளிவா சொல்லிட்டோம். எங்களுக்கான தத்துவ தலைமை வந்து பெரியார், அம்பேத்கர், காமராஜர், அண்ணா அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ நாங்க எங்களோட இதுல நாங்க பயணிக்கிறோம்.
ஓகே
நீங்க மற்றவங்களுக்கு போங்கன்னு சொல்றப்போ தான் நாங்க சொல்றோம். அதை மற்ற தலைவர்களுக்கு போவோம்.
ஓகே.
நாங்க வந்து யூனிவர்சல், எங்க தளபதி அவர்கள் வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர், மொழி, பாலினம், இந்த எந்த பிறப்பிடம், அதாவது எல்லா இந்த எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் காமிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்கள் கட்சியோட கொள்கை. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பயணிப்போம்.
ஏன் சார் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லல?
எங்கள் கட்சியோட கொள்கையை வந்து மாநாட்டில் வந்து தளபதி அவர்கள் அறிவிப்பாங்க.
நீங்க வந்து வெகுஜன மக்கள், எங்களோட கொள்கை வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அண்ணா அவர்கள் சொன்ன மாதிரி அனைத்து மதத்துக்கும் அனைத்து மொழிக்கும் அனைத்து சமூகத்திற்கும் பொதுவானவர் தளபதி அவர்கள் வந்து நாளை தீபாவளி, பொங்கல் போன்ற வெகுஜன மக்கள் இதுவாக இருக்கட்டும், அடுத்து பக்ரீத்து கூட நாங்கள் சொல்லலை, அதுக்காண்டி ஒருத்தர் கேட்குறதா. எங்களோட விஷயம் என்னன்னா, நாங்கள் இன்னும் கொள்கையை சொல்லலை. கொள்கையை சொன்ன உடனே எங்கள் தளபதி அவர்கள் வந்து கொள்கை வரைவுக்கு அப்புறம் நீங்கள் பார்க்கலாம், எங்களை நான் கமிட்டடாக
இல்ல, நீங்க திமுக காப்பி அடிக்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க சார்.
இல்லை. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நத்திங் பிலோ the sky வந்து நியூன்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் அப்படி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எல்லாமே வந்து ஏதோ ஒரு ரூட் இருக்கும். பெரியாரே இல்லை அம்பேத்கர் சில விஷயங்களை கோட் பண்ணுறப்போ புத்தரை கோட் பண்ணுவார். புத்தருக்கும் அம்பேத்கருக்கும் 2000 வருஷம் டிஃபரன்ஸ். நீங்கள் அம்பேத்கர் நிறைய இடத்துல ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் கான்ஸ்டியூஷன் அந்த டிபேட்லலாம் சொல்லுவார், லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃபோட்டோனிட்டியை நான் வந்து பிரெஞ்சு ரெவல்யூஷன்லேருந்து எடுத்தேன்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் வந்து புத்தர்கிட்ட இருந்து எடுத்தேன். இந்த வேர்டு அவரோட வேர்டு. அப்போது நத்திங் பிலோ the sky வந்து நியூன்னு எதுவுமே கிடையாது.
ஓகே.
நம்ம ஒரு கட்சி கொள்கையை இது பண்ணுறோம், நமக்கான கொள்கையை நம்ம வரையறுக்கிறோம். அதுக்காண்டி புதுசாக கொண்டு வரணும்னா நீங்கள் ஏதாச்சும் டேனியல் அண்ணன் தான் இன்வைட் பண்ணி சொல்லணும்.
இல்ல கண்டிப்பா சார். இப்ப நீங்க ஏன்னா ஒரு திராவிடம் சார்ந்து பயணிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கு.
எங்களோட கொள்கை வந்து சமூக நீதி, மதச்சார்பின்மை.
இல்ல, அதற்கான ஒரு முழு வடிவம் பேரு வந்து திராவிடம்னு வச்சிருக்காங்க, அதை தான் ஃபாலோ.
நீங்கள் லேபிள் பண்ணுறீங்க அதை.
ஓகே. இப்ப நீங்க ஒரு மாற்று அரசியலை கொடுக்குறப்ப ஏற்கனவே இருக்கிற அரசியலை தானே நீங்களும் பண்றீங்க.
இல்லை, நாங்கள் எஃபெக்டிவாக, நான் தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், சமூக நீதினு சொல்கிறாங்க, கேட் சர்வே எடுக்க மறுக்கிறாங்க.
ம்.
பிஜேபிக்கு இன்னொரு பிஜேபியும் இவங்களும் மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணுறாங்க.
ஓகே.
பிஜேபி டைரக்டாக கேஸ்ட் சென்சஸ் எடுக்க மாட்டாங்க.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்க, பிஜேபி எடுப்பாங்கங்கிறாங்க. பீகார்ல கேஸ்ட் சென்சஸ் எடுத்திருக்காங்களே, கேஸ்ட் சென்சஸ் எடுத்து என்னென்ன கம்யூனிட்டி எவ்வளோன்னு அவங்க டைரக்டா டேட்டா விட்டுட்டாங்க.
ம்.
சித்தராமையா போன டேர்ம்ல எடுத்துட்டார். 2013-18 அவர் கவர்மெண்ட்ல இருந்தார்ல, இதுக்கு முன்னாடி சிஎம் இருக்க போய் அவர் எடுத்துட்டார் டேட்டாவை.
ம். ம்.
கர்நாடகால எடுத்துட்டாரு. ரேவந்த் ரெட்டி எடுக்கிறேன்னு சொல்லி தான் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்திருக்காங்க. போன மேனிஃபெஸ்டோ காங்கிரஸ் கட்சியோட முதல்வர்களாக இருந்த ராஜஸ்தான் முதல்வர் அசோக் கெலட், சத்தீஸ்கர் முன்னாள் முதல்வர்கள் பூபேந்திர பகேல் அவர்கள் சத்தீஸ்கரோட முதல்வர், முன்னாள் முதல்வர், இவங்க ரெண்டு பேரும் மேனிஃபெஸ்டோலே சொல்லியிருந்தாங்க நாங்கள் கேஸ்ட் சென்சஸ் எடுப்போம் அப்படின்ட்டு. அப்போ வந்து இந்தியாவே சமூக நீதி பாதையில விபி சிங் அவர்களோட பாதையில, மண்டல் அவர்களோட பாதையில போய்கிட்டு இருக்கப்போ சமூக நீதி பெரியாரோட லீகசின்னு சொல்ற கட்சி வந்து பவர்ல இருந்துகிட்டு கேஸ்ட் அண்ட் சர்வீஸ் எடுக்கலைன்னா இவங்க பிஜேபியோட ஜெராக்ஸ் காப்பின்னு சொல்றது கார்பன் டிஎம்கே இப்போதைக்கு பிஜேபியோட கார்பன் காப்பிங்க.
இல்ல அப்படி இல்ல இல்ல இல்ல, இப்ப உங்களுடைய எதிர்ப்பை வச்சு பாக்குறப்ப பிஜேபியும் திமுகவையும் பயங்கரமா எதிர்க்கு, இதுதான் உங்களுடைய அஜெண்டாவோ?
தப்பு இது சரின்னு சொல்றீங்களா? எதுக்க வேணாம். சரிங்க, டேனியல் என்ன வருத்தப்படுற டிஎம்கே எதுக்க கூடாதுன்னு எதுக்க வேணாம். கேஸ்ட் அண்ட் சர்வே எடுக்க சொல்லுங்க, நாளைக்கு ஆதரிச்சு.
சப்போர்ட் பண்ணிடுவோம். நமக்கு என்னன்னா கேஷ் சர்வே எடுக்கணும் தான் இது, டிஎம்கே எதுக்கணும்னு அப்ஜெக்டிவ் கிடையாது.
ஓகே.
கேஷ் சர்வே எடுக்கட்டும், இத்தனை அரசு எடுக்கிறாங்களே காங்கிரஸ். நான் இப்ப சொல்றேங்க, இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் வந்தோன்னே காங்கிரஸ் கட்சியோட சமூக நீதி பார்வை மாறி இருக்கு.
ம். ம்.
ராகுல் காந்தி அவர்கள் தலைமைக்கு வர்றதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சி தலைமை எப்போதுமே மண்டல் கமிஷனுக்கு எதிராக தான் இருந்திருக்கு.
ம்.
ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு கடந்த கால தவிர திருத்திக்கிட்டு அவங்க பண்றாங்க, நம்ம அதை சொல்றோம்.
ம்.
நீங்க ஒரு பார்ட்டி எதுக்கணும்னு நான் சொல்லலை, நீங்க என்னமோ நான் டிஎம்கே சொல்லணும்னு சொல்றேன்னு நினைக்கிறீங்க. மண்டல் கமிஷன் வந்தப்போ விபி சிங் கொண்டு வந்தப்போ அப்போதைய காங்கிரஸ் கட்சி தலைமை வந்து அதை எதிர்த்துச்சு.
ஓகே.
இது வந்து பார்லிமெண்ட்லேயே எல்லா ரெக்கார்ட்லேயே இருக்கு. ஆனா இன்னைக்கு ராகுல் காந்தி என்ன பண்றாரு? அப்ப நம்ம இதையும் சொல்றோம்ல, இவங்க வந்து மாறிட்டாங்க, சமூக நீதி விஷயத்துல கமிட்டடா இருக்காங்க. இன்னைக்கு ஒரு தேசிய கட்சி கேஸ்ட் சென்சஸை பத்தி பேசுது, சமூக நீதி பத்தி பேசுது, இந்தியால எவ்வளவு கார்பரேட்ஸ் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டின்னு பேசுறாங்க, எத்தனை செக்ரட்டரிஸ் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டின்னு பேசுறாங்க. அப்போ வந்து அதோட இம்பாக்ட் வேற லெவலில் இருக்கு. ஒரு ஸ்டேட் பார்ட்டியான டிஎம்கேவோ இல்ல குமாரசாமி அவர்களோ லாலு யாதவோ நிதிஷ்குமாரோ பேசுறதை விட ஒரு தேசிய கட்சி வந்து மண்டல் கமிஷனை பேசுறப்போ அதோட வீரியம் அதிகமா இருக்கும்.
ம்.
அதை நம்ம ஆதரிக்கிறோம்ல. அப்போ வந்து இங்க பொலிட்டிக்கல் பார்ட்டியை எதுக்கணுங்கிற அப்ஜெக்டிவ் கிடையாது, பாலிசி தான் மேட்டர்.
ஓகே. இப்போ உங்களுடைய கட்சி பயன்படுத்துகிற தலைவர்கள், குறிப்பாக அது பெரியாரா இருக்கலாம், ஐயா காமராசரா இருக்கலாம், அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவா இருக்கலாம், எப்படி இது வந்து ஒரு அவியல் மாதிரி இருக்கு, ஒரு தெளிவு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு.
உங்களுக்கு தான் தெளிவில்லை.
ஓகே.
நீங்க 1925ல வந்து நம்ம பெரியார் அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வர்றார்.
ஓகே.
எதுக்கு வெளியே வர்றார்? காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு ஆதிக்க சக்திகளின் கூடாரமா இருக்கு, இவங்களால எளிய மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இவங்க பிரதிநிதித்துவம் தரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் வெளியே வர்றார்.
ம். ம்.
அதே பெரியார் அவர்கள் வந்து 54ல
ம்.
இவர் நம்ம காமராஜர் அவர்கள் சிஎம் ஆகிறப்போ ஆதரிக்கிறார்.
ம்.
அவர் 67 வரையுமே காங்கிரஸ் ஆதரிக்கிறார்.
Okay okay.
எந்த 25ல காங்கிரஸ் ஒழியணும், காந்தி ஒழியணும்னு சொன்னவர் தான் பெரியார். அதே பெரியார் வந்து 54ல இருந்து 67 வரையும் இந்திய எதிர்ப்பு, 65 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை அப்ப கூட காங்கிரஸ் தான் ஆதரிச்சார் பெரியார்.
ம்.
அப்போ என்ன விஷயம்னா, இங்க நபர்களோ கட்சிகளோ முக்கியம் கிடையாது, அவங்க என்ன கொள்கையை சொல்றாங்கன்னா மேட்டர்.
ம்.
நீங்க ரொம்ப நேரவா பார்க்க வேணாம். இங்க வந்து காங்கிரஸ் கட்சியா இல்லையாங்கிற பிரச்சனை கிடையாது. அங்க காமராஜரா ராஜாஜியா தான் மேட்டர்.
ம்.
அதே காங்கிரஸ் கட்சியில ராஜாஜி வந்தா ஒரு கொள்கை இருக்கும், காமராஜர் வந்தா ஒரு கொள்கை இருக்கும். அதனாலதான் காமராஜரை ஆதரிச்ச பெரியாரை வந்து ராஜாஜியை எதிர்த்தார். அந்த அந்த கொள்கை தெளிவோடு தான் நாங்க அதை சொல்றோம்.
கண்டிப்பா சார். இப்ப உங்களுடைய மாநாடு ஏற்பாடுகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
எங்க தளபதி அவர்கள் வந்து அதற்கான அப்ராப்ரியேட் டைம்ல வந்து மாநாட்டை பற்றி அறிவிப்பு விடுவார்.
Okay sir. Sir, இப்போ நீங்க இந்த காங்கிரஸ் ஆதரவு பேச்சா பார்க்கிற போது ராகுல் காந்தி வராரோ மாநாட்டுக்கு?
இல்லை, நீங்கள் ஆல்ரெடி நாங்கள் அதுக்கான ரூமர்ஸ் வந்து இது மாதிரி நிறைய ரூமர்ஸ் வந்து நியூஸ் மீடியாஸே கிளப்பி விடுறது. இதுக்கு எங்கள் சைட்லேருந்து அஃபிஷியலாக எந்த ஸ்டேட்மெண்ட்ஸும் இதுவரை வரல. எங்கள் கட்சியை பொறுத்தளவில் தலைவர் தளபதி அவர்கள், பொதுச்செயலாளர் அவர்கள் தான் வந்து கட்சி தலைமையிலேருந்து தான் அவங்களுக்கு அறிவிப்பாங்க.
ம்.
தளபதி அவர்கள் தான் அறிவிப்பாங்க. எதுன்னு எந்த விஷயம்னாலும் தளபதி அவர்கள் இருக்காங்க, கட்சியோட பொதுச்செயலாளர் இருக்காங்க, அவங்க தான் அறிவிப்பாங்க. அதனால இதெல்லாம் வந்து மீடியாவில் வர்றதெல்லாம் ரூமர்ஸ்.
ஓகே. செப்டம்பர் 23 நீங்க மாநாடு திட்டமிட்டதா?
இல்லை, அது வரையும் இதுவரையும் எந்த ஒரு இதுலையும் வந்து நாங்கள் ஸ்டேட்மெண்ட் எதுவும் இஷ்யூ பண்ணாங்களா? தளபதி அவர்கள் சொன்னாங்களா?
இல்ல இல்ல, அந்த இதுக்கு போலீஸ் பர்மிஷன் கொடுக்கறப்ப 23ஆம் தேதி கேட்டது.
இல்லை, அது வந்து எங்களோட அந்த இதில் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ராசஸ் அது.
ஓகே.
நாங்கள் இன்னும் இதுவரையும் அஃபிஷியலாக எதுவும் அனௌன்ஸ் பண்ணலை.
ம்.
அந்த ப்ராசஸ் இன்னும் முடியல. அந்த கிளியரன்ஸ் ப்ராசஸ் வந்து இன்னும் முடியல. முடிஞ்ச உடனே தளபதி அவர்கள் அறிவிப்பாங்க. எங்கள் பார்ட்டி பொறுத்தளவில் கட்சி தலைவர் அறிவிப்பார்.
திமுக உங்களுக்கு பயப்படுதோ சார்?
நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் கட்சியோட கொள்கையை நாங்கள் முன்னிறுத்துறோம். மக்கள் எங்களுக்கு ஆதரிப்பாங்க. மக்கள் தான் ஜனநாயகத்தில் எஜமானர்கள். மக்கள் ஆதரிச்சா யாரு பயந்தாலும் எதிர்த்தாலும் இடைஞ்சல் பண்ணாலும் நிற்காது.
ஓகே. இல்ல, இப்ப இந்த மாநாட்டுக்கு திமுக உங்களுக்கு உண்மையிலேயே நெருக்கடி கொடுக்குதோ?
நான் என்ன சொல்ல வரேன்னா, நெருக்கடி தராங்க தரல, இந்த இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டாக். நெருக்கடியே இருந்தாலுமே அதை நம்மளோட கான்சன்ட்ரேஷன் செலுத்தாமல் அதை எப்படி டேக்கிள் பண்ணுறது தான் மேட்டர்.
ஏன் சார் திமுகவுக்கு எதிர்த்து பேச மாட்டீங்க? ஒரு அமைதியாவே கடந்து போறீங்க.
இல்லை ஏங்க இவ்வளோ நேரம் என்னங்க பேசிக்கிட்டு இருந்தேன்? நீங்கள் என்ன இல்லை,
இல்ல இல்ல, மாநாடு இல்ல இல்ல, கொள்கை ரீதியா நீங்க பேசுனது வேற, உங்களுக்கு தர நெருக்கடியே நீங்க பேச மாட்டீங்க.
நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க. டிஎம்கே அண்ணா டேனியல் அண்ணா, இப்போ நான் டிஎம்கே ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டாருன்னா எழுதி வேணா கொடுங்க, நான் சொல்லிடுறேன். நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, இவ்வளோ டேரிங்கா சொல்கிறேன், கேஷ் சர்வே எடுக்க மாட்டேங்கிறாங்க, இப்படி பிஜேபியோட கார்பன் காப்பியா டிஎம்கே இருக்காங்கிறேன். இதுக்கு மேலே என்னங்க சொல்லணும் அவங்கள?
இல்ல சார், மாநாட்டுக்கு உங்களுக்கு பயங்கர நெருக்கடி.
நான் என்ன சொல்றேன்னா அது ப்ராசஸ், இது கொள்கை விஷயம். அது வந்து ஒரு ஒரு ப்ராசஸ், அந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த அவங்க அவங்க
இல்ல, அப்ப இன்னும் உங்களுக்கு அனுமதி வழங்கலையோ?
இல்லை, அதுக்கான ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு.
அப்ப அனுமதி வழங்கல.
ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குங்க. எப்படினாலும் அனுமதி கொடுத்து தானே ஆகணும். யாரும் கொடுக்காமல ஜனநாயக நாட்டில் கொடுக்கறது கொடுக்காததுக்கு யாரும் வந்து இங்கே வந்து மன்னராட்சி நடக்கல, அனுமதி கொடுத்து தான் ஆகணும். இந்த ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. ப்ராசஸ் முடிஞ்சோன்னா தளபதி அவர்களை அறிவிப்பாங்க.
கண்டிப்பா சார். இப்ப திமுக வந்து உங்களை பார்த்து பயப்படுது அப்படிங்கிற ஒரு பொது வழியில ஒரு பேச்சு ஒன்று பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கு. நிறைய தலைவர்களும் அதை தொடர்ந்து சொல்றாங்க. அது ஏடிஎம்கேல இருக்கலாம், நிறைய விஷயங்கள். உண்மையிலேயே விஜய் உங்களுடைய கட்சி யாரு நமக்கு கொஞ்சம் டஃபா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் திருப்பி திருப்பி நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிறவங்க வந்து ஒரு எலெக்ஷன் ஆரம்பிச்சு நெக்ஸ்ட் 26ஓட இது கிடையாது. நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, எங்கள் பார்ட்டியோட ஆர்கனைசேஷனல் செட்டப்பை வலுவாக வைக்கணும். எங்களோட கான்சன்ட்ரேஷன் அந்த வலுவான ஒரு கட்டமைப்பாக ஒரு பொலிட்டிக்கல் ஒரு விஎம்ஐயா இருந்து மக்கள் இயக்கமாக இருந்து ஒரு மிகப்பெரிய மக்கள் நல சேவைகள் பண்ணியிருந்தாலும் ஒரு பொலிட்டிக்கலாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும். அது பெரிய ப்ராசஸ். அதில் நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். எங்களோட கேடர்ஸே, எங்களோட தொண்டர், தளபதி அவர்களோட தொண்டர்களை, தளபதியோட தோழர்களை வந்து நாங்கள் அரசியல் மயப்படுத்தணும், அவங்கள பொலிட்டிசைஸ் பண்ணணும். பூத் அளவில் எங்களோட கேடர்ஸை வந்து நாங்கள் வந்து மொபிலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. எங்களோட பணிகளை நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
அப்போ உங்க இலக்கு 26 இல்லையோ?
இதை 26 தான் சொல்கிறோம். அதனால தான் எங்களோட பணிகளை நாங்கள், எங்களோட ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிறது வந்து வெறுமனை வந்து பேசுறது மட்டும் கிடையாது. பூத் அளவில் ஒவ்வொரு பூத் தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பூத் இருக்குன்னா எல்லா பூத்துலையும் நமக்கான கட்டமைப்பை உருவாக்கணும், கிளை அளவில் நமக்கான கட்டமைப்பை உருவாக்கணும். அந்த பணிகள் ஒரு பக்கம், கருத்தியல் ரீதியான பணிகள் ஒரு பக்கம், கட்சியோட கொள்கை கோட்பாடுகள், தத்துவ தலைமைகள், இந்த விஷயங்களை வந்து நம்ம சொல்லிட்டோம். ஒரு பக்கம் நம்ம கட்டமைப்பு போகுது. இந்த விஷயம் நம்மளோட பணிகளை நம்ம கரெக்டாக செஞ்சோம்னா யார் நமக்கு பயந்தாலும் யார் நமக்கு இடைஞ்சல் தந்தாலும் எல்லாமே டெம்பரவரி தான், பர்மனன்ட் கிடையாது. யாரும் யாரையும் தடுத்துட முடியாது.
இல்ல
இதை விட பெரிய எதிர்ப்புக்கெல்லாம் எப்பவுமே எந்த விஷயமுமே நீங்கள் எவ்வளவு தூரம் நீங்கள் எதுக்குறீங்களோ அப்போதான் நம்ம வீரியமாக வரும். நமக்குள்ள இருக்கிற ஒரு பொட்டன்ஷியல் நமக்கு எப்போ வெளியே வரும்னா நம்ம நெருக்கடியில் இருக்கப்ப தான். நம்ம ஒரு ஈஸி வேயா இருந்துச்சுன்னா நம்மளோட பொட்டன்ஷியல் நமக்கே தெரியாது. நீங்கள் என்னை ப்ரெஷர் பண்ணுறப்ப தான் நான் வந்து இன்னும் விக்ரஸாக வருவேன். அப்போ வந்து ப்ரெஷர் வர வர நல்லது தான்.
இப்ப திமுக கொடுக்குற அழுத்தம் வந்து விஜய்க்கு நல்லதுதான்.
இருந்தால் இருக்கும் பட்சத்தில் நல்லதுன்ற, இருக்கும் பட்சத்தில் இதுவரையும் இது ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு.
ஓகே
நான் சொல்றேன் புரிஞ்சுங்க. கொள்கை கோட்பாடுகள்லாம் நாங்கள் எந்த இடத்துல சமர்சனம் பண்ண மாட்டோம். இது வந்து ப்ராசஸ்.
ஓகே
ஒரு எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் மாநாட்டுக்கு வந்து அனுமதி வாங்குறது, அவங்க அஃபிஷியல் சைட்லேருந்து அவங்களோட கன்சென்சஸ் சொல்றது, இது வந்து எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் இருக்கிற ப்ராசஸ். அந்த ப்ராசஸ் முடிஞ்சோன்னா தளபதி அறிவிப்பார்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு எந்த நான் சொல்லிட்டேன், எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் வந்து அறிவிப்பார்னு சொல்லிட்டேன். அப்புறம் இதுக்கப்புறம் அது மேட்டரே கிடையாது. நாங்கள் அறிவிப்போம், நாங்கள் டிக்ளேர் பண்ணிட்டோம்ல.
சார், இப்போ இது விசிகாவுடைய மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்துப்பீங்களா? விஜய் கலந்துப்பாரா?
அது தலைவர் தளபதியை தான் முடிவு பண்ணணும். எங்கள் தலைவர்
இல்ல உங்க கட்சியுடைய நிலைப்பாடு என்ன சார்?
இல்லை, தளபதி தாங்க தலைவர் தாங்க சொல்லணும். ஒரு விஷயம் இருக்கு, அதுக்கான டிசிஷன்ஸ் வந்து தலைமை தான் எடுப்பாங்க.
ஓகே. பாஜகவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பு குழு ஹெச் ராஜா வந்து விஜய் வந்து டெட் வுட் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த பேட்டியை பார்த்தீங்களா?
இல்லை, நான் பார்க்கல.
கடுமையான விமர்சனங்கள் விஜய் மேல வச்சிருக்காரு.
அவருக்கெல்லாம் பதில் சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. நான் கடந்து போகணும்னு நினைக்கிறேன்.
இல்ல ஒரு பாஜகவினுடைய தமிழ்நாட்டுடைய ஒருங்கிணைப்பாளர் நீங்க வந்து இல்ல இப்ப இந்த தவெகவுடைய இதுவே கடந்து போறது, அமைதியா இருக்கிறது, அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாவே வச்சிருக்கீங்களா?
ஏங்க ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, பர்சனலாக ஒரு விஷயம் கடந்து போகிறத விட ஒன்று புரிஞ்சுக்குங்க. ஒரு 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 விஷயம் நம்ம அரசியல் ரீதியாக ஒரு விஷயம் நீங்கள் பேசுனீங்கன்னா எங்களை பற்றின ஒரு விமர்சனம் நிறையா வைக்கிறாங்க. ஓ, யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஃபேன் பேஸ் இருக்காங்க அப்படின்லாம் விமர்சனம் வைக்கிறாங்க. நம்ம எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். நிறைய விஷயங்களும் நம்மளே மாற்றிக்கணும்னு நாங்கள் அதை வந்து நெகட்டிவாக பார்க்கல. விமர்சனம் வச்சாவே நாங்கள் தப்புன்னு நாங்கள் பார்க்கல. பட் அந்த விமர்சனங்களை வந்து அது டிஎம்கே சைடுலேருந்து வந்தாலும் சரி, மற்ற பார்ட்டிஸ்லேருந்து வந்தாலுமே நாங்கள் வந்து பாசிட்டிவாக தான் இருக்கிறோம். இந்த மாதிரி பர்சனல் அட்டாக், நீங்கள் என்ன வேர்டு சொன்னீங்க இப்போ?
டெட் செத்த மரக்கட்டை.
இந்த வேர்டு என்ன பர்சனலான வேர்டு? உயிர் இருக்கிற வேர்டு தாங்க சாக முடியும். நாங்கள் ஆரம்பிச்சது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஒரு கொள்கை இயக்கம். நீங்கள் சொல்கிற வேர்டு வந்து பர்சனல் அட்டாக் பண்ணுது. இதுக்கு நம்ம ஒன்று சொல்லி ஒரு விஷயம் ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை கடந்து போயிடலாம். இதுக்கு நாங்கள் ஒரு வேர்டு நீங்கள் நான் என்ன எதிர்பார்க்குறீங்க? நான் ஏதாச்சும் ஒரு வேர்டு சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்களா? இந்த சில விஷயங்களை வந்து சில அநாகரிகமான வார்த்தைகளை வந்து நான் வளர்க்க வேணாம்னு நினைக்கிறேன். அது அரசியல் நாகரிகமாக இருக்காது.
ஓகே சார், உங்களுடைய நோக்கங்களும் உங்களுடைய திட்டங்களும் வெற்றியடைய எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் சார். நன்றி.